இதுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவாகும் இந்த பணத்தோட உடனே வரலாறு பார்க்க முடியாது இந்த பணத்தோட உடனே வரலா ஈரோடு பார்க்க முடியாது என்ன பத்தி உனக்கு தெரியும்ல வேலை செஞ்சத வேர்வ காயறதுக்குள்ள கூலிய கொடுத்துருவேன் ஆனா அட்வான்ஸ் அரை பைசா தர மாட்டேன் முதலாளி இன்னும் ரெண்டு நாள்ல என் கையில இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம் கிடைக்கலாம் நான் உயிர் வாழ்ந்த பிரயோஜனம் இல்ல வேணும்னா ஒரு மாசம் அட்வான்ஸ் ஆயிட்டு போ ஏன்னா பத்து பதினஞ்சு வருஷமா விசுவாசமா வேலை பார்த்திருக்க பாரு பத்தாதுங்க இதுக்கு மேல என்னால ஒண்ணும் செய்ய முடியாது இஷ்டம்னா இரு இல்லைன்னா ஒரு துண்டு கடைதாசி கொடுத்துட்டு போயிரு ஏன் நிக்கிற போப்பாண்ணா

எங்கேயாது போய் கொள்ளை அடிக்க சொல்றாரு எனக்கும் பணம் தேவைப்படுது பேசாம அடிச்சிருவோமா என்ன வேணா செய் எனக்கு பணத்தை மட்டும் கொடுத்துடு ஓகே லெட் அஸ் ஸ்டார்ட் தி கேம் என்னங்க வந்ததுல இருந்து சும்மா தானே இருக்கீங்க என்ன பண்ணனும் சொல்லு தூக்குங்க அடிப்படி போடி வெக்கமா இருக்கு சும்மா انا பாக்க அடடடடட கவனாயிகே கவனாயிகே தூக்குற மாதிரியா தூக்கிட்டா போச்சு அம்மா

சார் சரி சரி சார் ஏதோ யோக் போய் அந்த பக்கம் கை சுட்டாக்கா நான் ஏற்கனவே சுட்டத்தான் இருக்கேன் அதான் சொல்லி எப்படியாக நான் சொல்லி இருக்கேன் அக்காவா இன்னும் நேரம் போனா என்ன மச்சானே கூப்பிடுவான் போல இருக்கேன் யோக் கடல்ல மொத்தம் எவ்வளவு யா இருக்கு பத்து ரூபாய்க்கு ஏய் உனக்காக பாத்துக்கோங்க கோடையெல்லாம் முடிச்சுக்குடுக்குறேன்

ஒழுங்கா கேட்ட காட்டி பதில் சொல்லு கேங்க தவிர்க்கிறான் ஒண்ணு இல்லைங்க கிராமத்துக்கு குத்தவே போன வசூலுக்கு போனேன் அங்க அந்த பொண்ணு என் அப்படியே கமுகமா அவுக்கிக்கிட்டு வந்துட்டு அவ்வளவு தகு கடஞ்ச அடுத்து அயோக்கிய யா நீ வர்றங்க வாங்க என்ன வச்சுக்கோங்க புரியாம கம்பு கேட்டு கண்ணாடி போடுறாரு பாய் எதுக்குங்க ஏய் கேட்ட முட்டி சரிங்க